ஆய்வுக்கூடங்கள்ல வளர்க்கப்படுற இறைச்சியை உருவாக்குறதுக்கு புற்றுநோய் செல்கள் பயன்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்க உணவு மற்றும் மருந்து கட்டுப்பாடு துறையும் நிராகரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆய்வுக்கூட இறைச்சியை சாப்பிடுற மனிதர்களுக்கு புற்றுநோய் ஏற்படலாம் அப்படின்ற குற்றச்சாட்டை நிரூபிக்கக்கூடிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லப்படுது. பாரம்பரியமான கால்நடை வளர்ப்பு நம்முடைய சுற்றுச்சூழலுக்கு பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா அமையுது. 1 கிலோ மாட்டு இறைச்சியை உருவாக்குறதுக்கு 100 கிலோகிராம் அளவிலான கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுறதா 2021ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவுல தெரிய வருது. பிராங்கி மீட்டுன்னு சொல்லப்படுற இந்த இறைச்சி வழக்கமான இறைச்சியை விட வித்தியாசமாவும் அதே நேரத்துல விலங்குகள்ல இருந்து பெறப்படும் இறைச்சியை விட விரைவா கிடைக்கக்கூடியது. விரைவா வளரக்கூடிய புற்றுநோய் செல்கள்ல இருந்து இந்த இறைச்சி தயாரிக்கப்படுகிறதுன்னு பல பேர் தற்போது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது முழுமையா உண்மை இல்ல. உயிருள்ள ஒரு விலங்கு அல்லது கருத்தரிக்கப்பட்ட முட்டையிலிருந்து பெறப்பட்ட ஸ்டெம் செல்கள் மூலமாவே உணவு விஞ்ஞானிகள் இறைச்சியை வளர்க்குறாங்க. சுவை மற்றும் தன்மையோட அடிப்படையில சிறந்த செல்களை தேர்ந்தெடுத்து அத ஊட்டச்சத்து நிறைந்த சாறு ஒன்றில் விஞ்ஞானிகள் மூழ்கடிக்கிறாங்க. இந்த செல்கள் பயோரியாக்டர்கள் அல்லது கல்டிவேட்டர்கள்னு சொல்லப்படுற ஸ்டீல் டேங்குகள்ல பெரிய அளவுல வளர்க்கப்படுது. இது மாதிரியான ஒரு செயல்முறை தான் விலங்குகளோட உடல்லையும் ஏற்படுது. அறுவடை செய்யறதுக்கு தயாரானதும் இவற்றை இறைச்சி போன்ற ஒரு அமைப்புக்கு மாத்தி பேக்கேஜ் செய்யப்பட்டு விற்பனைக்கு அனுப்பப்படுது. இறைச்சியோட வகையை பொறுத்து இந்த ஒட்டுமொத்த செயல்முறை முடியறதுக்கு 2ல இருந்து 8 வாரங்கள் வரைக்கும் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த செல்கள் நிச்சயமா புற்றுநோய் செல்களால ஆனது இல்ல அப்படின்னு குட் ஃபுட் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த எலியட் ஸ்வாட்ஸ் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி சொல்றாரு. ஆய்வுக்கூடங்கள்ல வளர்க்கப்படுற இறைச்சியை சாப்பிட்டா கேன்சர் வருமா? இந்த கேள்விக்கான பதில இந்த பதிவுல பார்க்கலாம். விலங்கு செல்களை பயன்படுத்தி ஆய்வுக்கூடத்துல இறைச்சியை உருவாக்க ஜெர்மனியை சேர்ந்த ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் முயற்சி எடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம 3D பிரிண்டர்களை பயன்படுத்தி இறைச்சியை உற்பத்தி செய்வதற்கான முயற்சியில ஒரு சில ஆராய்ச்சியாளர்களும் ஈடுபட்டு இருக்காங்க. ஆய்வுக்கூடத்துல வளர்க்கப்பட்ட கோழி இறைச்சிக்கான ஒப்புதலை அமெரிக்கா ஜூன் 2023ஆம் ஆண்டு வழங்கியிருக்காங்க.
இதுக்கு முன்னாடியே 2020ஆம் ஆண்டுல செல் மூலமா உருவாக்கப்பட்ட இறைச்சியை விற்பனை செய்வதற்கான அங்கீகாரத்தை முதன் முதலா அறிவித்த நாடு சிங்கப்பூர். அது மட்டும் இல்லாம கால்நடை வளர்ப்பு நிலம் மற்றும் நீர் மாசுபாட்டை ஏற்படுத்துறதோட காடழிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சீர்குலைவு ஏற்படுது. மேலும் விலங்குகள் உயிரோட இருக்கும்போது அவைகள் அதிகப்படியான தண்ணீர் மற்றும் உணவுகள் உட்கொள்கின்றன. ஆனா ஆய்வுக்கூடத்துல வளர்க்கப்படுற இறைச்சி சுற்றுச்சூழல்ல மிக குறைவாக தாக்கத்தை ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. இந்த கேள்விக்கான பதில் பல்வேறு விதமான காரணிகளை பொறுத்து அமையும். இது குறித்த கூடுதல் ஆராய்ச்சி தேவைப்படுது. ஆய்வுக்கூடத்துல வளர்க்கப்படுற இறைச்சி என்ன மாதிரியான ஊட்டச்சத்து நிறைந்த சாற்றை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படுது அப்படின்றதுக்கான அடிப்படையில இது அமையும். பல ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சோதனை கட்டத்துல இருந்து அடுத்த கட்டத்திற்கு சென்றால் மட்டுமே நமக்கு ஆய்வுக்கூட இறைச்சியானது பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கும்.